மக்களே, மாதாவரத்துல மட்டும் மெட்ரோ இல்லைங்க, ரெடில்ஸ் காவாங்கரை புழல் வரைக்கும் மெட்ரோவோட விரிவாக்க வேலைகள் ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. அதோடைய முதற்கட்ட வேலையாக வந்து பாத்தீங்கன்னா மண் பரிசோதனைகளும் ஸ்டார்ட் பண்ண போறாங்க. இப்ப ரீசெண்டா வந்து பாத்தீங்கன்னா இந்த சைட்ல இருக்கக்கூடிய எக்ஸ்டென்ஷன்கள்லாம் வந்து ஒரு சில ஆக்கிரமிப்புகள், அதே சமயம் பாத்தீங்கன்னா கவர்மெண்ட்டுக்கு தேவைப்படக்கூடிய அளவுக்கு லேண்டுகளை வந்து விரிவாக்கம் பண்ணாங்க. அந்த அடிப்படையில மெட்ரோவுடைய வர்றதுக்காகத்தான் இந்த வேலைகள் ரைட்டு லெப்ட் ரெண்டு பக்கமே எக்ஸ்டெண்ட் பண்ண போறாங்க. இந்த ரோட்ல இருந்து சரியா வந்து ஒன்னே கால் கிலோமீட்டர்ல ஒரு ப்ராப்பர்ட்டி பார்க்க போறோம். அதே சமயம் புழல் காவாங்கரை ரெடில்ஸ் வரைக்கும் மெட்ரோவுடைய வேலைகள் உறுதிப்படுத்தப்பட்டிருக்குது. மண் பரிசோதனைக்கான நூறு சதவீத வேலைகள் ஸ்டார்ட் பண்ண போறாங்க. இதுக்கு முன்னாடி ஒரு ப்ராப்பர்ட்டி பாக்குறீங்களா? ரெடில்ஸ் பக்கத்துல, மாதாவரம் பக்கத்துல, புழல் பக்கத்துல கண்டிப்பா வாங்கி போட்டுருங்க. ஒரு அட்டகாசமான வளர்ச்சி இருக்க போது. மாதாவரத்துல மிஸ் பண்ணவங்களுக்கு எல்லாம் ரெடில்ஸ் காவாங்கரை ஒரு அட்டகாசமான வேகமான வளர்ச்சி இருக்க போது. நம்ம பார்த்துட்டு இருக்கிறது புழல்ல தான் ப்ராப்பர்ட்டி பார்த்துட்டு இருக்கோம். வாங்க ப்ராப்பர்ட்டி பார்ப்போம். ஸ்டெப் பை ஸ்டெப்பா இதோடைய சிறப்புகளை பத்தி நான் சொல்ல போறேன். போற வழிகள்லாம் வந்து பாத்தீங்கன்னா கோவில், அதே சமயம் மார்க்கெட்ஸ், அதே சமயம் உங்களுக்கு தேவையான மிக முக்கியமான ஸ்கூல் எல்லாமே வந்து கை கட்டுற தூரத்துல இருக்குது. வாங்க ஸ்டெப் பை ஸ்டெப்பா நான் வந்து காட்டுறேன். மக்களே, ரைட் ஹேண்ட் சைட்ல பாக்குறது வந்து பாத்தீங்கன்னா சிவன் கோயிலுங்க. இது வந்து ரொம்ப பிரபலமான கோயில். இது வந்து ஜெயின் கோயில். இது ஜெயின் கோயிலுங்க. மக்களே பாருங்க, ரைட்டு லெப்ட்ல எல்லாம் பாருங்க, கடைகள் நிறைஞ்ச பகுதி தான். ஜஸ்ட் வந்து ஒரு ஃபைவ் ஹண்ட்ரட் மீட்டர்ல நம்ம ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்குது. இந்த மெயின் பஜார்ல இருந்து ஒரு ஃபைவ் ஹண்ட்ரட் மீட்டர்ல அமைஞ்சிருக்குது. நம்ம லெஃப்ட் ஹேண்ட் சைட்ல பார்க்க போறது வந்து பாத்தீங்கன்னா சிவன் கோயில், ரொம்ப பிரபலமான சிவன் கோயிலுங்க. லெஃப்ட் ஹேண்ட் சைட்ல பாத்துட்டு இருக்கிறது சிவன் கோயில். அதே சமயம் ரைட் ஹேண்ட் சைட்ல வந்து பாத்தீங்கன்னா ஜெயின் வித்யாலயா ஸ்கூலுங்க. ஜெயின் வித்யாலயா ஸ்கூல் இது. இங்க இருந்து சரியா ஒரு ஃபைவ் ஹண்ட்ரட் மீட்டர் நம்ம ப்ராப்பர்ட்டி பார்க்க போறோம். மக்களே, நம்ம லெஃப்ட் ஹேண்ட் சைட்ல பாத்துட்டு இருக்கிறது வந்து பாத்தீங்கன்னா சிக்னேச்சர் அபார்ட்மெண்ட். இந்த ஏரியால கொஞ்சம் ஃபெமிலியரான அபார்ட்மெண்ட்டுங்க. இந்த அபார்ட்மெண்ட் அப்படி பேக் சைட்ல தான் நம்ம ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்குது. ஜஸ்ட் ஹண்ட்ரட் மீட்டர்ல நம்ம ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்குது. மக்களே, நம்ம லெஃப்ட் ஹேண்ட் சைட்ல பாத்துட்டு இருக்கிறது வந்து பாத்தீங்கன்னா வெங்கடேஸ்வரா சிபிஎஸ்சி ஸ்கூல். இந்த ஸ்கூல் வந்து சரியா வந்து பாத்தீங்கன்னா ஒரு இருநூறு மீட்டர்ல அமைஞ்சிருக்குது. நம்ம ப்ராப்பர்ட்டில இருந்து சரியா ஒரு இருநூறு மீட்டர்ல இந்த ஸ்கூல் அமைஞ்சிருக்குதுங்க. வாங்க நம்ம ப்ராப்பர்ட்டில போய் என்னென்ன சிறப்புகள், என்னென்ன அகலம் நீளங்களை தான் நம்ம பாக்குறோம். மக்களே, நம்ம ப்ராப்பர்ட்டி பக்கத்துல இருக்க வீடுகள்லாம் பாருங்க. உடனே வீடு கட்டி உள்ள குடி வர்ற மாதிரி ஒரு அழகான அட்மாஸ்பியர் தான். ஃபுல் அண்ட் ஃபுல் பாத்தீங்கன்னா வீடுகளுக்கு மத்தியில தான் அந்த ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்குது.
மக்களை கரெக்டாக ப்ராப்பர்ட்டிக்கு வர்ற வழிகள் எல்லாமே பார்த்துட்டீங்க. கரெக்டாக ப்ராப்பர்ட்டிக்கு வந்துட்டுங்க. பாருங்க, பக்கம் கிட்டங்கள்ல வீடு எல்லாம் பாருங்க, ரொம்ப அழகா புது புது கன்ஸ்ட்ரக்ஷனுங்க. கரெக்டாக மாதாவரம் மெட்ரோல இருந்து இப்போ வந்து மாதாவரம் சின்ன ரவுண்டானால இருந்து இங்கே வரணும்னா ஒரு ரெண்டே கால் கிலோமீட்டர் நம்ம வந்துடலாங்க. கை கட்டுற தூரத்துல உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஸ்கூல் இருக்குது, மார்க்கெட் இருக்குது, கோவில் இருக்குது, உங்களுக்கு அடிப்படை தேவைக்கான எல்லா விஷயங்களும் இருக்குது. கரெக்டாக நம்ம ப்ராப்பர்ட்டிக்கு வந்துட்டோம். ரோடை பொறுத்த வரைக்கும் இருபத்தி நாலு அடி ரோடு, கார்னருக்கு பக்கத்து பிளாட்டு. பிளாட்டை பொறுத்த வரைக்கும் வந்து பாத்தீங்கன்னா மொத்தம் மூணாயிரத்தி அறுநூறு சதுரடி, அறுபதுக்கு அறுபதுங்கிற சைஸ் ஃப்ரண்டேஜ், அறுபது அடி ஃப்ரண்டேஜ் இருக்குதுங்க. இதுதான் ப்ராப்பர்ட்டி. அறுபதுக்கு அறுபதுங்கிற சைஸ்ல ப்ராப்பர்ட்டி இருக்குதுங்க. உடனே வீடு கட்டி குடியேறணும் அப்படிங்கிறவங்களுக்கு இந்த ப்ராப்பர்ட்டி கண்டிப்பா செட் ஆகும். இது யார் யாருக்கு செட் ஆகும்னு சொன்னா, மூணு பேர் சேர்ந்து வாங்குறீங்க அப்படின்னாலும் இந்த ப்ராப்பர்ட்டி கண்டிப்பா செட் ஆகுங்க. மூணா கூட பிரிக்கலாம். ஆளுக்கு இருபதுக்கு அறுபது, இருபதுக்கு அறுபது கூட பிரிச்சு தர ரெடியா இருக்காங்க. இல்ல அப்படின்னா ரெண்டு பேர் வேணாலும் வாங்கலாம். ஆஹ் முப்பதுக்கு அறுபது முக்கால் கிரவுண்டு ஆயிரத்தி எட்நூறு சதுரடி வேணாலும் இதை பிரிச்சு தர ரெடியா இருக்காங்க. இல்லப்பா எனக்கு ஒரு பங்களா டைப்ல சூப்பரா நான் சிட்டிக்கு பக்கத்துல ஒரு ரீசனான ரேட்ல நான் ரேட்டு பார்த்துட்டு இருக்கேன், எனக்கு வந்து பெரிய லேண்டு வேணாலும் இந்த ப்ராப்பர்ட்டி கொடுக்க ரெடியா இருக்காங்க. ரெண்டு ப்ராப்பர்ட்டி இருக்குதுங்க, ரெண்டுமே ஒட்டி தான் இருக்குது. அறுபதுக்கு அறுபதுங்கிறது ப்ராப்பர்ட்டி ஒட்டி இருக்கனால உங்களுக்கு தகுந்த மாதிரி மூணு ஃப்ரெண்ட்ஸ் மூணு பேர் சேர்ந்து வாங்குறதா இருந்தாலும் இந்த ப்ராப்பர்ட்டி செட் ஆகும். ஒரே ஆளா இருந்தாலும் செட் ஆகும். இல்ல ஒரு முக்கால் கிரவுண்டு வேணாலும் இந்த ப்ராப்பர்ட்டி செட் ஆகும். இதோட இது வந்து ஆயிரத்தி எட்நூறு சதுரடி கொண்ட ரெண்டு வீட்டு மனை பிரிவு விற்பனைக்கு இருக்குதுங்க. உங்களுக்கு தேவைப்பட்ட ஆயிரத்தி எட்நூறு கூட வாங்கிக்கலாம். ஒரு ஆயிரத்தி எட்நூறு சதுரடியோட விலை வந்து பாத்தீங்கன்னா எழுபத்தி ஏழு லட்சத்தி நாற்பதாயிரம் ரூபாய் தனி பட்டாவோட விற்பனைக்கு வந்திருக்குது. ஒரு ப்ராப்பர்ட்டி வேணாலும் நம்ம ஒரு முக்கால் கிரவுண்டு ஆயிரத்தி எட்நூறு சதுரடி வேணாலும் வாங்கிக்கலாம். இல்ல மொத்தமா எனக்கு மூணாயிரத்தி அறுநூறு சதுரடி வேணாலும் வாங்கிக்கலாம். இல்லப்பா நான் மூணு பேர் சேர்ந்து வாங்குறேன் அப்படின்னாலும் நேர்ல வாங்க, ப்ராப்பர்ட்டி பாருங்க. மூணு பேருக்கு சேர்ந்து நாங்க பிரிச்சு கொடுக்கவும் நாங்க ரெடியா இருக்கிறோம். மேற்கொண்ட விவரங்களுக்கு தெரியல தெரு நம்பருக்கு கால் பண்ணுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. தொடர்ச்சியா உங்களுக்காக நாங்க வீடியோக்கள் கொடுத்துட்டு வரோம். நீங்க ஒரு நல்ல சொத்து வாங்குறதா எங்களுடைய பிரதான நோக்கம். உங்களால நாங்க நல்லா இருக்கோம், என்னால நீங்க நல்லா இருப்பீங்கன்னு நான் நம்புறேன். நான் உங்கள் ஜாகிர்.